ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 10, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனம் கண் சிமிட்டும் நேரத்திற்குள் திட்டங்களை தீட்டி எண்ணற்ற செயல்களை புரிந்து எத்தனையோ இடங்களுக்கு சுற்றி திரிந்துவிட்டு வந்துவிடுகிறது. அது கற்பனை கெட்டாத வேகத்தில் செயல்படுகிறது. மனம் ஒரு பொருளின் மீது கவனம் செலுத்தி அதை பற்றி கொஞ்சம் சிந்தித்து காலத்தை கடத்தி கொண்டிருக்கும். ஆனால் அதைவிட மிக கவர்ச்சியான மற்றொரு பொருள் கிடைத்தவுடன் இதை விட்டுவிட்டு அதற்கு தாவி அதை பற்றி கவலைப்பட ஆரம்பித்துவிடும். ஆன்மீக சாதகர் மனதின் இத்தகைய போக்கில் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். மனம் ஒரு பொருளிலிருந்து மற்றொன்றுக்கு என ஒவ்வொன்றாக தாவும் போது அதனை சரியான வழியில் திருப்பி சரியான பொருளின் மீது கவனம் செலுத்த வைக்க வேண்டியது அவசியம். அதுவே சரியான ஆன்மீக சாதனையாகும். இதை தாரணை என்றும் தியானம் என்றும் கூறுவர். ஆனால் சாதகர் இந்த ஒருமுனைப்பை பெறுவதற்கு பாடுபடாமல் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு தாவும் இயல்புடைய மனதை அதன் போக்கில் விட்டுவிட்டால் அது மர்க்கட தியானம், அதாவது குரங்கு தியானம் என்றே அழைக்க தகுந்தது. இப்படிப்பட்ட தியானம் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிகவும் ஆபத்தானது. தியானவாகினி அத்தியாயம் 13. வெளிப்பார்வைக்கு நல்ல பக்தர்களைப் போல் தோன்றினாலும் அலைபாயும் மனம் கொண்டவர்கள் உண்மையான யோகிகளாக இருக்க முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.